தவிர அவன் இப்போ டேஞ்சர்.
என்ன
குமார் ரெட்டியும் சோமுஜியும் ரொம்ப ப்ராப்ளம் பண்ணுறாங்க. அதனால் நம்ம விட்டு விளையாடுறது நல்லது. ஏன் சிரிக்கிறீங்க?
மணி, நான் உன்ட்ட உண்மையை சொல்லிட்டேன். இப்போ என்கிட்ட பழகி இருக்கு, ஆனால் என்னை பற்றி உனக்கு முழுசாக தெரியாதுல்ல?
தெரியாதுங்க.
என்ன பத்தி இந்த ஆள்கிட்ட எடுத்து சொல்லு.
என்னை பற்றி நானே சொல்லக்கூடாது, இருந்தாலும் உனக்கு தெரியலன்னு சொல்லிடுறேன்.
ம் ஆ
கேள்விப்பட்டு வேணாம்
சொல்லுங்கள், கேள்விப்படாத.
கடலில் இப்போ நான் சொல்கிறேன், கேள்விப்பட்டுக்க.
ம் சொல்லுங்கள்.
சிங்கப்பூரில் பாலாஜின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு,
சரி.
தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கும். இப்போ சொல்லும் போது உனக்கே ஒரு நடுக்கம் வருதுல்ல?
ஆமாம்.
இன்னொரு பேர் சொல்கிறாரு, வேலுபாயின்னு ஒருத்தர் இருந்தான்.
ம் வேலுபாய் தெரியும். கிள்ளை வேலு.
இல்லை வேலு. அப்போது எவ்வளோ பெரிய டேஞ்சரான ஆளாக இருந்தால் உனக்கு தெரிஞ்சிருக்கு. அவனை என்ன பண்ணுவாங்க தெரியுமா சிங்கப்பூரில்?
அவங்க தான் டானாம்ல சிங்கப்பூரில் ரெண்டு பேரும்.
அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க.
என்னாலும் டானுல அப்படி தான் சொல்லிட்டு திருவாங்க. உண்மைதான் உண்மைதான். சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
அந்த டானுக்கே டானா நான் இருந்து என்ன பண்ணேன்னு தெரியுமா? அவனை எதனால் டானானு தெரியுமா?
தெரியாது.
ஏதோ வயசு பிள்ளைன்னு இல்லை, 5 வயசு பிள்ளைங்கன்னு இல்லை, வாயில் வச்சிருந்து தொண்டையில் இருந்தாலும் கையை விட்டு புடுங்கி தின்னாங்க.
ஆ நீங்கள் அதான் தெரியுதா? சரி சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்களா, கேளுங்க.
அவனை புடுங்கி தின்னுவாங்க. நான் என்னன்னாக்கா அந்த பிள்ளைங்க வாயில் வைக்க போது பாரு, அப்படியே தட்டி வச்சு சாப்பிட்டாள்னா அதை பார்த்து மிரண்டவங்க அவங்க 2 பேர். இவங்க 2 பேரும் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? எங்கேயாவது காக்காவை சோறு வைக்கிற இதை போய் திருடி திங்கிறவங்க.
ம்
அவங்கள பார்த்து நான் பயப்படணுமா, இல்லை என்னை பார்த்து அவனை பயப்படுவாங்களா?
உங்களை பார்த்தா நல்லா பயப்படணும். ஏன்னு கேளுங்களேன்.
நீ கொஞ்சம் சொல்லி அனுப்பு. சிங்கப்பூரில் நான் இங்கே அபுதாபியில் வந்து இப்படி உட்காந்துருக்க இந்த வேர்ல்டு ட்ரேட் சென்டர்ல நினைக்க வேண்டாம். சிங்கப்பூரில் என்ன பண்ணணும் இதை மட்டும் சொல்லி அனுப்புகிற நம்ம ஆள்கிட்ட, அப்புறம் பாரு அவனை என்ன பண்ணுறாங்க.
என்னங்க இப்போதான் டானு சொன்னீங்க.
கபத ச ச கபத.